முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கிறதா குற்றம் சாட்டி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனுவை இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறாரு. இலங்கையில் தொடர்ச்சியாக முன்னாள் ராணுவ உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி வருது. இன்றைக்கும் 2 முன்னாள் ராணுவ உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் பதிவாகி இருக்கு. ஒரு நபர் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோட தொடர்பு பட்டவர் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. மற்ற நபர் போதைப் பொருளும் துப்பாக்கியும் வச்சிருந்தார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த நேரம் அரசாங்கம் எடுத்திருக்கிற ஒரு தீர்மானம் இந்த நாட்களில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. கொள்கலன்களை துறைமுகத்திலிருந்து விடுவிக்கிறதுக்காக அரசாங்கம் சில விதிமுறைகளை மீறி இருக்கு என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்று விஷயங்களையும் பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அடிப்படை உரிமை மீறல் மனுவை உச்ச நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறாரு. சில சட்டத்தரணிகள் அவர் சார்பா இந்த மனுவை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. ஜனாதிபதி சட்டத்தரணி முன்னாள் அமைச்சர் அலி சப்ரியும் கூட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சார்பா முன்னிலையாகி இருக்கிறாரு. இந்த மனு பதிவு செய்யப்பட்டதுல பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருக்கிற நபர்கள் பிரதமர் ஹரிணி அமரசூரிய உட்பட ஒட்டுமொத்த அமைச்சரவை, பாதுகாப்பு செயலாளர், போலீஸ் மா அதிபர் என்று சொல்லி சிலருடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. தன்னுடைய பாதுகாப்பு நீக்கப்பட்டதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய நபர்கள் இவர்கள்தான் என்று சொல்லி அதுல பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. எந்த விதமான பாதுகாப்பு மதிப்பீடும் மீளாய்வும் இல்லாம பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கு. வெறும் 60 போலீஸ் மட்டும் பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. முன் ராணுவ உறுப்பினர்கள், ஆயுதம் தாங்கிய ராணுவ உறுப்பினர்கள் பாதுகாப்புக்காக நியமிக்கப்படலை. இதனால தன்னுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கு என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய மனுவில் குறிப்பிட்டிருக்கிறாரு. நீக்கப்பட்ட முழுமையான பாதுகாப்பு திரும்பவும் கொடுக்கப்படணும். அது மட்டும் இல்லாம 30 வருஷ யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு நபர் என்ற அடிப்படையில் பயங்கரவாத அச்சுறுத்தல் தொடர்ச்சியாக தனக்கு இருந்து கொண்டிருக்கு. இந்த பயங்கரவாத அச்சுறுத்தல் இப்ப எந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லி மீளாய்வு செய்யறதுக்கான ஒரு நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கணும். அதுக்கான ஒரு உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பிக்கணும் என்ற வேண்டுகோளும் இந்த மனுவில் முன்வைக்கப்பட்டிருக்கு. எங்கட ஆசிய நாடுகளையும் இலங்கையிலையும் மட்டும்தான் இந்த மாதிரி அரசியல்வாதிகள் ஓய்வு பெற்றதுக்கு பிறகும் பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு பிறகும் சலுகைகளை, சிறப்புரிமைகளை, பாதுகாப்பு, வீடுகள், மாளிகைகள்னு சொல்லி எதிர்பார்க்கிற நிலைமை தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கு. ஆனால் மேற்குலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நாடுகளில் வந்து பல ஜனாதிபதிகள், பல ஓய்வு பெற்ற முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பிரதமர்கள் வந்து இந்த சலுகைகளை எதிர்பார்க்கிறதும் கிடையாது. பெரும்பாலான நபர்களுக்கு சலுகைகள் கொடுக்கப்படுறதும் கிடையாது. இன்றைக்கு ஒரு காணொளி வந்து சோசியல் மீடியால வைரலா போய் கொண்டிருக்கு. அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் உப ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் சாதாரணமான ஒரு நபர் மாதிரி தன்னுடைய கணவரோட ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் பொருட்களை எல்லாம் கொள்வனவு செய்து மக்களோட மக்களா வரிசையில நின்று பொருட்களை வாங்கி வெளியேற ஒரு காணொளி வந்து வைரலா இன்றைக்கு சோசியல் மீடியால போய் கொண்டிருக்கு. அமெரிக்காவினுடைய முன்னாள் உப ஜனாதிபதியால எப்படி பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு சாதாரணமான வாழ்க்கையை வாழ முடியும்னு சொன்னா, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியால ஏன் ஒரு சாதாரணமான வாழ்க்கையை வாழ முடியாது என்ற கேள்விதான் இருக்கு. அப்படியா இருந்தாலும் ஒரு அடிப்படை உரிமை மீறல் மனுவை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பதிவு செய்திருக்கிறாரு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சில நாட்களுக்கு முதல்ல தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்த ஒரு விஷயம், பாதுகாப்பு இப்ப 60 போலீஸ் அதிகாரிகள் என்ற நிலைமையில இருக்கு. இதுக்கு மேலேயும் தொடர்ச்சியா சினுங்கி கொண்டிருந்தா இந்த பாதுகாப்பும் குறைக்கப்படும் என்ற மாதிரியான கருத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால சொல்லப்பட்டிருந்தது. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த நாட்கள்ல வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை புதிய அரசாங்கம் எதிர்நோக்கி இருக்கு. துறைமுகத்துக்கு கொண்டு வரப்படுற கண்டெய்னர்ஸ் கொள்கலன்களை விடுவிக்கிறதுல ஒரு தாமதம் நிலவி கொண்டிருக்கு. இந்த தாமதத்தை தவிர்க்கிறதுக்காக சில கொள்கலன்கள், குறிப்பா 2 நாட்கள்ல மட்டும் 17ஆம் 18ஆம் தேதிகளில் 323 கொள்கலன்கள் எந்த விதமான சோதனையும் இல்லாம விடுவிக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு தொழிற்சங்கங்களால முன்வைக்கப்படுது. இந்த 323 கொள்கலன்கள்லையும் 80% சிவப்பு பட்டியலுக்கு கீழே வரக்கூடிய கொள்கலன்கள், அதுக்குள்ள எது வேணும்னாலும் இருந்திருக்கலாம். போதைப் பொருள் இருந்திருக்க முடியும், ஆயுதங்கள் இருந்திருக்க முடியும், பொதுமக்களினுடைய பாவனைக்கு உதவாத பொருட்கள் இருந்திருக்க முடியும். இது சமூகத்தில் இப்ப போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து தொழிற்சங்கங்கள் சில நாட்களாகவே தொடர்ச்சியா அரசாங்கத்து மேல ஒரு குற்றச்சாட்டா முன் வச்சிருக்கு. இந்த கண்டெய்னர்ஸ்ல என்ன இருந்ததுன்னு சொல்லியே தெரியாது என்ற மாதிரியான கருத்து சொல்லப்படுது. சில கொள்கலன்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. இந்த சர்ச்சையை வந்து இந்த நெருக்கடியை சமாளிக்கிறதுக்காக தான் எந்த விதமான சோதனையும் இல்லாம அரசாங்கம் இதை விடுவிச்சிருக்கு என்ற மாதிரியான விளக்கம் கூட கொடுக்கப்பட்டிருந்தது. இப்ப அரசாங்கம் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரியான நெருக்கடியான சந்தர்ப்பங்கள் ஏற்படுற காலகட்டத்தில் இதை விடுவிக்க முடியும். ஏற்கனவே ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான ஆபத்தும் இல்லாத நிலைமையில வந்து இந்த கண்டெய்னர்ஸை கொண்டு வந்த நபர்களுடைய முழுமையான விவரங்களும் பெற்றுக்கொள்ளப்பட்டதுக்கு பிறகுதான் அந்த குழுவினுடைய பரிந்துரைக்கு அமைய இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அரசாங்கம் ஒரு விளக்கம் கொடுக்குது. ஆனா தொழிற்சங்கங்கள், துறைமுக தொழிற்சங்கங்கள் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, சாதாரணமா சுங்க திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகமும் அவரோட சேர்ந்த 3 அதிகாரிகளும் தான் தோன்றித்தனமா தங்களுக்கு விரும்பின மாதிரி இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறாங்க. இது சமூகத்துல வந்து ஒரு அபாயகரமான நிலைமையை உருவாக்க முடியும் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனா முறையான நடவடிக்கைகளை நாங்க எடுத்திருக்கிறோம் என்ற விளக்கத்தை அரசாங்கம் கொடுத்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து இந்த நாட்கள்ல அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டை இந்த விஷயம் மாறி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. கண்டெய்னர்ஸை விடுவிக்கிறதுல தொடர்ச்சியாவே ஒரு தாமதம் நிலவி கொண்டிருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, ராணுவ அதிகாரிகள், ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுற சம்பவங்கள் இந்த நாட்கள்ல அடுத்தடுத்து பதிவாகி கொண்டிருக்கு. கல்கிஸ்ல வந்து அடுத்தடுத்து துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. சில நாட்களுக்கு முதல்ல பதிவான ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் வெளிநாட்டிலிருந்து வழிநடத்தப்பட்ட சம்பவம் என்று சொல்லி விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. குறிப்பா போதைப் பொருள் கடத்தலோட தொடர்பு பட்டதா சொல்லப்படுற 2 தரப்புகளுக்கு இடையிலான மோதலின் அடிப்படையில தான் ஒரு நபருக்கு வந்து பணம் கொடுக்கப்பட்டு இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதுன்றது விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. படோவிட்டு அசங்க என்று சொல்லப்படுற நபருக்கும் கொஸ்மல்லி என்று சொல்லப்படுற ஒரு நபருக்கும் இடையிலான மோதல், 2 தரப்புகளுக்கு இடையிலான மோதலினுடைய ஒரு தாக்குதலா இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடந்ததுன்றது விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்த 2 நபர்கள் வந்து மோட்டார் பைக்ல வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறாங்க. இந்த மோட்டார் பைக்கை பெற்றுக் கொடுத்து அவங்கள வந்து தங்க வைக்கிறதுக்கு வாடகைக்கு வீட்டை பெற்றுக் கொடுத்த ஒரு நபரும் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருந்தாரு. இந்த மோட்டார் பைக்ல வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தின ஒரு நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அந்த நபர் வந்து ராணுவ உறுப்பினராக இருந்தவர், முன்னாள் ராணுவ உறுப்பினர்ன்றது விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 2008ஆம் ஆண்டு ராணுவத்தில் இணைஞ்சு கொண்டு கிட்டத்தட்ட 4 வருஷங்கள் தொடர்ச்சியா ராணுவத்தில் இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு சில காரணங்களை சொல்லி ராணுவத்திலிருந்து விலகுன ஒரு நபர் தான் இந்த கொலை குற்றச்சாட்டின் அடிப்படையில் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்கி கொண்டு படுகொலை செய்யறதுக்கு முயற்சி எடுத்து படுகொலை செய்திருக்கிற துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிற நபர் ராணுவ பயிற்சி பெற்ற முன்னாள் ராணுவ உறுப்பினர் என்றது விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவர்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட கையடக்க தொலைபேசியில இந்த படுகொலையை செய்யறதுக்கு எப்படி திட்டம் தீட்டப்பட்டது என்ற விஷயமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்காக விசேடமா ஒரு அப்ளிகேஷன், ஒரு மொபைல் ஆப் கூட பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கு. ஏடிஎம் கார்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, ஒரு இராணுவ சீருடை அவர்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. ஒரு வாடகை அறையில தலைமறைவாகி இருந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த முன்னாள் இராணுவ உறுப்பினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவலும் இன்றைக்கு ஊடகங்கள்ல வெளியாகி இருந்தது. இதே நேரம் எல்பிட்டிய பிரதேசத்துல வந்து இன்னும் ஒரு முன்னாள் இராணுவ உறுப்பினர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. போதைப் பொருள் அவர்கிட்ட இருந்ததா சொல்லப்படுது. ஒரு துப்பாக்கியும் இருந்தது, கத்தி அவர் வச்சிருந்தாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அவர் கைது செய்யப்பட்டு ஒரு விசேட சுற்றி வளைப்பு நடத்தப்படுது. கைது செய்யப்பட்டு அவருடைய வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இவர் ஏற்கனவே ஒரு கொலை குற்றச்சாட்டின் அடிப்படையில இராணுவத்திலிருந்து பதவி நீக்கம் செய்யப்பட்ட நபர் என்றதும் விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி முன்னாள் இராணுவ உறுப்பினர்கள் கைது செய்யப்படுற சம்பவங்கள் அண்மை காலமா அடுத்தடுத்து தொடர்ச்சியா பதிவாகி கொண்டுதான் இருக்கு. ஆனா சில மிக முக்கியமான கொலை சம்பவங்களுக்கும் இராணுவத்துக்கும் இடையில தொடர்பு இருந்தது என்ற குற்றச்சாட்டும் நீண்ட காலமா இருக்கு. பிரபல ஊடகவியலாளர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம், படுகொலை சம்பவத்துக்கும் இடையிலையும் தொடர்பு இருக்கு என்ற குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதெல்லாம் கண்டுபிடிக்கப்படுமான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.